வெள்ளரிப்பழம் ஜூஸ், வெள்ளரிப்பழம் ஜூஸ் குடிக்கலாம் வாங்க. வெயில் காலத்துக்கு நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளரி பழம் வந்து நல்லா பழுத்து வெடித்த பழம் நல்லா கிடைக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் கிடைக்குது. இந்த வெள்ளரி பழம் வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. வெயில் காலத்துக்கு டெய்லி இப்படி மதியம் டைமு ஒரு 2 மணி வாக்கில் நாம் இதை குடிக்கலாம். இது வந்து பட்ஜெட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு ஒரு பீஸ் ஐஸ் இருந்தால் போதும். வெள்ளரி பழம் ஜூஸு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெள்ளரி பழம் ஜூஸு போடணும். நல்லா போட்டு உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு எல்லாம் கழுவி சுத்தபத்தமாக வச்சு அரைக்கணும். பாரு, இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துக்கணும். வெள்ளரி பழம் இந்த மாதிரி வெள்ளரி பழம் விதையெல்லாம் எடுத்து ஜூஸ் போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். பாருங்கடா, ஜூஸு பெரிய ஜூஸரில் தான் போடணும். இது சின்ன இதில் போட்டிங்கன்னா பத்தாது. 2 பேர் ஒரு பேர்த்துக்கு பத்தாது. இந்த மாதிரி ஜூஸர் போட்டிங்கன்னா பத்தாது. இதை எங்கள் வீட்டில் பாரு வச்சிருக்கிறாங்க. அங்கே பாருங்க, பெரிய ஜூஸர் இருக்கு. பெரிய ஜூஸர் இதில் போடணும். இதில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 2-3 பேர்த்துக்கு போட்டுக்கலாம். அதனால் வந்து பாருங்கள், நிறைய இடங்கள்ல கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதுமே வெள்ளரி பழம் கிடைக்கும். இந்த ஜூஸ் உடம்புக்கு நல்லது. பாருங்கடா, வாங்க வெள்ளரி பழம் ஜூஸ் குடிக்கலாம். வெள்ளரி பழம் ஜூஸ் குடிச்சிட்டாடி வாங்க, வெள்ளரி பழம் ஜூஸ் குடிக்கலாம். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஏன் ஒருத்தர் கூட நேரலைக்கு வரல? ம், ஹலோ ஹலோ, வெள்ளரி பழம் ஜூஸ்.
வெள்ளரி பழம் ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் இப்படி உடனே கழுவி சுத்தம் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா காஞ்சி போயிடும் வெயிலுக்கு, மறுபடியும் வந்து சுத்தப்படுத்த முடியாது, வேலை அதிகமாக வாங்கணும். அதே மாதிரி வெள்ளரி பழம் ஜூஸ் போட்ட உடனே அந்த கழிச்சு விடுறது பூரா வெளியில் கொண்டுட்டு போய் போட்டுடணும். இல்லைன்னா உள்ள ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். பொறுப்பு இல்லாமல் அக்கறை இல்லாமல் வீட்லேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாற்று அடிக்கும். ஆமாம் பாருங்கடா, இந்த மாதிரி வெள்ளரி விதையை எடுத்து வீட்லேயே வச்சிருக்க கூடாது. கொண்டுட்டு போய் வெளியில மாட்டுக்கு ஏதாவது ஊற்றிடணும்.
கொண்டு ஊத்திட்ட போ.
இல்லைன்னா உள்ள வந்து ஸ்மெல் ஓவரா அடிக்கும். புரியுதா? நம்ம இதை தான் ஊற்ற வேறு வெளியில எப்படி ஊற்ற போறேன்னு பாருங்க.
தாமால ஊத்து.
ஒரே கையில கொண்டுட்டு எப்படி ஊத்துறேன் பாருங்க. கீழே போட்டாலும் போட்டுருன்னு நினைக்கிறேன். இந்தா இப்படிலாம் வச்சு எந்த நீஸ் தண்ணி ஊத்துறது?
கொண்டு தாமால ஊத்து.
சொல்லுண்ணா. ஆ இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் தூங்கினேன். சார்ஜர் இல்லை போட்டிருந்தேன். சார்ஜரே இல்லை போட்டிருந்தேன். எங்கே இருக்கிற? ஆ ஆமாம், ஊசி போடணும், ஊசி. அதெல்லாம் ஜூஸ் வேற குடிச்சிட்டு வர. ஆ உடம்பு தலபாரமாக தான் இருக்குது. பழைய சோறு தான் குடித்தேன். ம் எங்க நம்ம நேரம் தான் பொண்டாட்டி அமையலையே. உடம்பு சரினானா சன்னி இழுத்தானா குளிர் காய்ச்சல் அடிச்சானா? அதான் ஒன்று இருக்குது. பழைய சோத்தை வந்து குடிச்சிட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன், பழைய சோத்தை ஊற்றுது. ஆ அதான் இப்போ வேணால் அதுக்கு பசிக்குது, சுடுசோறு ஆக்கிக்கிச்சு. அதான் வெள்ளரி பழம் ஜூஸ் குடிச்சு என்ன பண்ணுறது? மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சு என்ன பண்ணுறது? ஆ சரிண்ணா, ஏனமா நமக்கு கொடுப்பணும் அவ்வளோதான். ஆ.
சரி சரி. ஆ வச்சுட்டா? ஆ சரிண்ணா, முடிச்சுக்கிறேன்.